அனுமதியின்றி செயல்பட்ட இறால் பண்ணை குட்டைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் வெட்ட சென்றபோது அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்த பண்ணை உரிமையாளர் மற்றும் ஆதரவாளர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மணமேல்குடி ஒன்றிய பகுதி கடற்கரை கிராமங்களை ஒட்டிய பகுதியாகும். இப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பண்ணை குட்டைகளில் இறால் பண்ணை அமைத்து தொழில் செய்து வருகின்றனர். இப்பண்ணைகள் வைத்து தொழில் செய்து வரும் பலரிடம் முறையான லைசன்ஸ் இல்லை. இந்த இறால் பண்ணைகளில் இருந்து வெளியேற்றப்படுகின்ற தண்ணீரானது இப்பகுதியில் உள்ள கால்வாய்கள் மூலம் விவசாயிகள் விவசாயத்திற்கு பயன்படுத்துகின்ற கொடிக்குளத்திற்கு செல்கின்றது. இந்த தண்ணீரை பயன்படுத்தி விவசாயம் செய்யும் பொழுது தேவையான அளவு ஈல்டு எடுக்க முடியவில்லை. இந்த தண்ணீரில் அதிகம் கெமிக்கல் கலப்பதால் தங்களது விவசாயம் பாதிக்கப்படுவதாக கொடிக்குளம் கண்மாய் நீர் பயன்படுத்துபவர் சங்கம் விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு அளித்ததன் பேரில் இதுகுறித்து அரசு துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இறால் பண்ணை குட்டைகளில் ஆய்வு செய்து கரகத்திக்கோட்டை பகுதியில் கணேசன் என்பவருக்கு சொந்தமான இறால் பண்ணை குட்டை அரசு அனுமதியின்றி செயல்படுவதாக கூறி வருவாய்த்துறை மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் இறால் பண்ணை குட்டைகளின் வரப்புகளை ஜேசிபி இயந்திரங்களின் மூலம் வெட்டி குட்டைகளில் உள்ள தண்ணீரை வெளியேற்றினர். அப்போது அங்கிருந்த இறால் பண்ணை உரிமையாளர் கணேசன் அதிகாரிகள் தனது இறால் பண்ணை குட்டையின் வரப்புகளை அகற்றுவது குறித்து தனக்கு நேற்று கடிதம் அனுப்பிய நிலையில் இன்று வந்து வரப்பினை அகற்றுவது தவறு என்றும், அதிகாரிகள் இதனை முன்கூட்டியே பதினைந்து தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தால் தான் பண்ணையில் இறால் குஞ்சுகளை விட்டிருக்க மாட்டேன் என்றும், தற்போது இந்த வரப்புகளை வெட்டுவதால் தனக்கும் தன் போன்ற உரிமையாளர்களுக்கும் இச்செயலால் ஐம்பது லட்சத்திற்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டுள்ளது என்று கூறி அதிகாரிகளிடம் அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் வாக்குவாதம் செய்ததால் அங்கு பதட்டம் ஏற்பட்டது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களை சமாதானம் செய்தனர்.
மாவட்டம் மணமேல்குடி தாலுக்கா கரையாத்திக்கோட்டைங்கிற கிராமத்தில் நான் மூணு இறால் பண்ணை வச்சு இப்போ இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ குளம், அதில் மூணு குளத்தில் வந்து இப்போ குஞ்சு விட்டுருக்கேன். குஞ்சு விட்டு முப்பது நாள் ஆச்சு. முப்பது நாளில் வந்து இப்போ அந்த இப்போ எந்த த இன்டிமேஷனுமே இல்லாமல் இந்த தாசில்தாரும் பிசரிஸ் ஏடியும் அத்து மீறி உள்ளே நுழைஞ்சு கரையெல்லாம் வெட்டி எனக்கு ஒரு எண்பது லட்சம் ரூபா நஷ்டஈடு பண்ணிட்டாப்புல. இனி நான் இபி பில்லு கட்டணும், இது கட்டணும், ஒன்று தற்கொலை பண்ணிக்கிற கண்டிஷனில் கொண்டாந்து விட்டுட்டாப்புல. இந்த இந்த எனக்கு ஒரு இன்டிமே நான் வந்து நான் நானே இது பண்ணியிருப்பேன். ஒரு பத்து நாள் நான் டைம் கொடுங்க, நோட்டீஸ் எந்த இதுவுமே கொடுக்கவே இல்லை. ஒரு பத்து நாள் கொடுத்துருந்தா கூட, அவகாசம் கொடுத்துருந்தா கூட நாங்கள் அதை பிடிச்சிருப்பேன் வந்து. அதையும் கொடுக்காம எல்லாத்தையும் இது பண்ணிட்டாப்புல. இப்போ இதை கேட்டதுக்கு நீங்கள் கோர்ட்டில் வேணா பார்த்துக்குங்க, நீங்கள் எல்லாம் இது என்னட்ட பேசணும்னு ஆள் இல்லை அப்படிங்கிறாரு. அது தாசில்தார் இப்படி சொல்கிறாரு. அதை நான் ஒரு அவர் வந்து ஒரு அலுவலராக பேசலை, வந்து அவர் ஒரு ஒன் சைடாக நின்று பேசுகிறாரு. அதுதான் எனக்கு பெரிய மன வருத்தமாக இருக்குது. நாங்கள்லாம் எல்லாருக்கும் பப்ளிக் உள்ள ஆள் தான், என்ன நாங்களும் வந்து எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை.
அண்ணே, உங்கள் பேர் என்ன?
என் பேர் கணேசன்.
கோட்டை கிராமத்தில் பொதுமக்கள்ங்கிற முறையில் எல்லாருமே வந்து நேற்று தான் நைட்டு வந்திருக்கு தபால். அங்கேருந்து தாசில்தார்கிட்ட இருந்து தபால் நேற்று நைட்டு வந்திருக்கு. நாங்கள் ஒரு நாள் அவகாசத்தில் எதையுமே செய்ய முடியலை. இதை வந்து கிராமத்தில் அணுகுனாங்க. கிராமத்து சார்பாக நாங்கள் எல்லாரும் வந்து தாசில்தார் முன்னிலையில், பிஸ் சர்வீஸ் அதிகாரியினுடைய முன்னிலையில், பா காவல்துறை அதிகாரிகளுடைய முன்னிலையில் முப் முப்பது நாள் டயம் கேட்டோம். முப்பது நாளுக்குள்ளே இந்த குஞ்சை பிடிச்சிக்கிறோம்னோம். அப்போ தாசில்தார் சொன்னார், நீங்கள் முப்பது நாள் டயம் கேட்டுட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போயிடுவேன்னாரு. கோர்ட்டுக்கு நாங்கள் போகிறது இல்லைங்கன்னு நீங்களே எழுதித்தாங்க, அதில் கையெழுத்து போட்டு தரோம்னு சொன்னோம். இப்போ நான் உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குறதெல்லாம் அந்த தாசில்தார் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த முப்பது நாளுக்குள்ளே இருபத்தஞ்சி லட்ச ரூபா லாஸ் பண்ணியிருக்காங்க. இதை இல்லாமல் அவங்க சௌரியத்துக்கு ஒரு குளத்தை, எந்த மூணு குளம் தான் இருக்குது, மூணு குளத்தையும் சரியாக தரமட்டமாக்கிக்கிறாங்க. நாங்கள் இந்த தண்ணியை தான் வெட்டி விட்டுட்டாங்கன்னாக்க அந்த குளத்தில் நாங்கள் எதை வேணாலும் பயிர் செலவு பண்ணலாம், தென்னம்பிள்ளை போடலாம், விவசாய செலவு பண்ணலாம். ஒரிஜினல் பட்டா நிலம், ஒரிஜினல் பட்டா நிலத்தில் ஒரு வாரம் டைம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? இதை வந்து நீங்கள் இதை அப்புறப்படுத்துங்கன்னு இல்லை, நாங்கள் முப்பது நாள் ஊர் சார்பாக ஊர் தலைவர் முதற்கொண்டு உங்களுக்கு கையெழுத்து போட்டு தர்றோம். உங்களுக்கு என்ன சேஃப்டி வேணுமோ அந்த த அந்த லெட்டரை நீங்களே எழுதிக்கோங்க. எழுதி எங்கள்கிட்ட முப்பது நாள் டயத்தில் கையெழுத்து மட்டும் நாங்கள் போட்டு தர்றோம்னு சொன்னோம். அதை கேட்காம எங்களை எல்லாரையும் காவல்துறையை வச்சு மிரட்டி எங்களை எல்லாரையும் ரொம்ப துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. இது சரியா தப்பான்னு நான் சொல்கிறதெல்லாம் இந்த தாசில்தார் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த பிஸ் சர்வீஸும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு முறையான நியாயம் தேவை.
உங்கள் பேர்?
என் பேர் ராமசாமி.